வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க இருந்து நம்ம அஞ்சலி கிட்ட சொல்லி தந்த மாதிரி அஞ்சலி போய் சும்மா வேற லெவல் ஒரு பக்கம் ஆக்ஷன் பர்ம பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே போட்டு அந்த சொத்தை எழுதி வாங்குறதுக்கு எல்லாமே சதி திட்டம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த சொத்து எல்லாமே நம்ம கௌதம் பேரை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் நினைச்சுன்னு இருக்கோம். அந்த மாதிரி தான் நடக்குன்னு சொல்லிட்டு நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்படிதாங்க நடக்கலைங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் எல்லாத்தையும் தீர விசாரிச்சு தீர அதில் பார்த்துட்டாரு. அதனால அதுல என்னென்ன இருந்துச்சு, எதை பண்ணி வச்சிருக்காங்க, என்னென்ன தில்லாலங்கடி ஆட்டம் இருக்கு எல்லாமே அழகா பாத்துட்டாரு. இதனால ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டு அடடா இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி போய் நின்று இருக்காரு. என்னடா இது இந்த மாதிரி எல்லாம் பண்ணி என்னை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்களே, இது அவங்களுக்கே நியாயமா தர்க்கமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் வேதனையை சொல்லி வ- வதந்தியில ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் கார்த்தி இருக்காருல, அவரு இருந்தா என்ன அஞ்சலி எவ்வளவு நேரம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒண்ணு இல்ல சும்மா சின்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அந்த ஃபைலை வாங்கிட்டு போறாங்க. போய் எஸ்எஸ்கே கிட்ட கொடுக்குறாங்க. எஸ்எஸ்கே அப்பதான் சொல்றான், ஓ அஞ்சலி வேற லெவல் பண்ணி வச்சிருக்க, எப்படி அஞ்சலி உன்னோட சொத்து எல்லாமே என் பேர்ல எழுதி வச்சுட்ட, எனக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு எப்படி மனசு வச்சு, உனக்கு கார்த்திக் யாருக்குமே வேணாம், இது எல்லாமே கௌதம் கிட்ட இருந்து எஸ்எஸ்கேவுக்கு டைரக்டா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீ போய் வாங்கிட்டு வந்தா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே என்ன எஸ்எஸ்கே சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட பேர் தான், ஆமா அஞ்சலி என்ன பண்றது, எத்தனை நாளைக்கு தான் நானும் உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு உங்ககிட்ட அது வேணும் இது வேணும், நீங்க இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்க, உங்களை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுன்னு எத்தனை நாளைக்கு ஓட முடியும் சொல்லு. போட்டின்றது லாஸ்ட் வரையும் ஓடினே இருக்கும். அதனால தான் போட்டியே இருக்கக்கூடாது, ஒரேடியாக உங்களை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு உங்களை கரெக்டாக கச்சிதமாக அடிச்சுட்டேன். இதுக்கு மேலே எந்த ஒரு பிளானும் இல்லை, கரெக்டாக டேரக்ட் எக்ஸிக்யூட் தான். இதுக்கப்புறம் பாரு என் லெவலே வேற லெவல்ல இருக்க ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். என்னடா சொல்றான் இவன், என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்து பேன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதா சாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஆயிப்போச்சு. சரி இருக்கட்டும், எவ்வளவோ நடந்து போச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே, எல்லாத்தையும் அசால்ட்டா அடிச்சு தூக்கிட்டு தூள் கிளப்பிட்டு ஒரு பக்கம் போயினே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நம்ம நினைச்சுன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு போயிட்டு எஸ்எஸ்கேவை கேஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. என்ன அஞ்சலி நீ என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அந்த எந்த ஒரு அவர்கோட்டையும் இங்க வேகாது, நீ பண்ணது பண்ணாதான், இனிமே அந்த சொத்து எல்லாமே எனக்கு தான், என் மகன்றத்தை நிரூபிச்சிட்ட, அப்பா மேல உனக்கு எவ்வளவு பாசம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசினு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னும் எவ்வளவு பிரச்சனை எல்லாம் வரப்போதோ, என்னென்ன பிரச்சனை எல்லாம் கடந்து போக போறாங்களோன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இன்னும் பிரச்சனை ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது, இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்க போகுது. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கும். சரி சரி எப்படியோ ஒண்ணு நல்லது நடந்தா சரிடா எப்பா, எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும், யாருக்கு தான் நல்லது நடக்காம இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் பொதுவா இருந்துட்டா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா இங்க என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.